சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, உன் மனதினில் ஒன்றை நினைத்து கொண்டு அதுதான் நடக்க வேண்டும் என்று நீ என்னிடம் போராடி வருகிறாய். ஆனால் எது உனக்கு நல்லதோ அது மட்டுமே நான் உனக்கு செய்வேன். நீ என்னிடம் அடம் பிடித்து கேட்டாலும் அது உனக்கு நல்லதாக இல்லாவிட்டால் நான் உனக்கு அதை அருள் புரிய மாட்டேன். எதை உனக்கு கிடைத்தால் அதில் நல்லது இருக்கிறதோ அதனால் நீ நல்லதை மட்டும் அனுபவிப்பாயோ அதை மட்டும்தான் என்னிடம் இருந்து நான் கிடைக்கச் செய்வேன். இதுவரை என் குழந்தை பட்ட பாடு கவலையும் கஷ்டமும் போதும். இனியும் அது உனக்கு நீடிக்க நான் விடமாட்டேன். அதனால் தான் நான் உனக்கு ஒரு முடிவு எடுத்து விட்டேன். எது நல்லதோ அதை மட்டுமே உனக்கு அருள வேண்டும் என்று நான் முடிவு எடுத்து விட்டேன். இப்பொழுது உன் துணை என்ன நினைத்து கொண்டிருக்கிறார், என் மீது பாசம் அவருக்கு இருக்கிறதா இல்லையா என்று புலம்பிக் கொண்டு தானே இருக்கிறாய். அதை பற்றி உன்னிடம் சொல்லவே உன் சாயப்பா நான் இங்கு வந்துள்ளேன். இன்னும் உன் துணை யாருக்கோ பயந்து கொண்டு, யாருடைய கட்டளைக்கும் அடிபணிந்து கொண்டு, அவருக்கு பயந்து கொண்டு தான் வாழ்ந்து வருகிறார். அது எதற்காக, என்ன காரணம் என்று நான் அறிந்து விடுவேன். அதை உன்னிடம் நான் ஒப்படைத்தும் விடுவேன். ஒருவருக்காக பயந்து எடுக்கக்கூடாத முடிவை எடுத்துள்ளார். அதை உன்னிடம் சொல்லப் போகிறேன். இப்பொழுது அவர் யாரையோ மனதில் நினைத்து கொண்டு உன்னிடம் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். அது எதற்காக, யார் என்று கூடிய விரைவில் உன் சாயப்பா உன்னிடம் நான் சொல்வேன். ஆனால் இப்பொழுது எடுக்கக்கூடாத முடிவை அவர் வாழ்க்கையில் எடுத்துவிட்டு அதற்காக வருத்தமாக இருந்து கொண்டும் இருக்கிறார். ஆனால் அவர் எடுத்த முடிவில் அவருக்கு விருப்பம் இல்லை என்று மட்டும் எனக்கு நிச்சயமாக தெரியும். யாரோ ஒருவருடைய பேச்சை கேட்டு இந்த முடிவை அவர் எடுத்திருக்கிறார் என்று நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. அவர் யாருக்கு பயந்து இருக்கிறார், எதற்காக இந்த முடிவை எடுத்திருக்கிறார், இந்த முடிவால் என்ன நடக்கப் போகிறது, அது உன் வாழ்க்கைக்கு நல்லதா கெட்டதா என்று உன் சாயப்பா கட்டாயமாக உன்னிடம் வந்து சொல்வேன். அதுவரை பொறுமையாக இரு. எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கைக்கு சம்மதம் பட்டவை உன் சாயப்பா நான் கவனித்து கொண்டு தான் வருவேன். கூடிய விரைவில் இது என்ன என்று உன்னிடம் நான் ஒப்படைக்கத்தான் போகிறேன். வேதனைப்படாமல் இரு. எப்பாடு பட்டாலும் உன் வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைக்கத்தான் நான் போராடி வருகிறேன். கவலை இல்லாமல் இரு. உன்னோடு மகிழ்ச்சியை உன்னிடம் ஒப்படைக்கும் வரை நான் போராடுவேன். நான் இருக்கிறேன், கவலை கொள்ளாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.